அனைவருக்கும் என் காலை வணக்கங்கள். ரொம்ப என்னோட இன்ட்ரடக்ஷனில் வந்து நான் ஏதோ கர்மயோகத்தை பற்றி அங்கே பேசி எல்லாரும் பாராட்டினதாக சொன்னது, இது என்னுடைய பணி அல்ல, பாபா பணித்த எனக்கு கட்டளை, அவர் பேச வைத்தார். மௌனத்தின் மூலம் தவம், இப்படி ஒரு தலைப்பில் இன்று புத்தக வெளியீடு. நான் எப்படி இங்கே வந்தேங்கிறதே ஒரு கதை. ஏன்னா கதை கதையாக சொல்லி தான் சாய் சத்திரத்தில் நம்மளை பக்குவப்படுத்துகிறார் பாபா. படிக்கிறோம், ஒருவேளை இதெல்லாமும் பிற்காலத்தில் ஒரு கதையாகும், யாராவது பப்ளிஷ் பண்ணுவா. எனக்கு முதல்ல பரிச்சயமானவர் திரு சாய் சுந்தர் முதல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. பாபா எங்களுக்குள்ள ஒரு இணைப்பை ஏற்படுத்தி என்னை அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவழைச்சு, நான் மேடை பேச்சாளர் இல்லை, ஆன்மீகவாதியும் இல்லை, சாதாரண ஒரு வக்கீல், கோர்ட் கோர்ட்டாக பேசுவேன், அதுதான் எனக்கு தெரியும்னு. ஆனால் என்ன பேச வச்சார் பாபா. அது எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுங்கிறது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அங்கே தான் திரு ஸ்ரீராம் பாபாவை பார்த்தேன். உடனே அடுத்த ஃபங்க்ஷன்லேயும் என்னை கூப்பிட்டுருக்காருன்னா இது வந்து பாபாவோடைய லீலை இல்லாமல் வேற என்னன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஏதோ எனக்கு ஒரு பணி வைத்திருக்கிறார். என்ன சொல்லுவார் இல்லையா, அவரவர்களுக்கு ஒரு ஒரு பணி. சாய் சச்சரிதத்தில் சொல்லுவார், யாராருக்கு என்ன பணின்னு பாபா சொல்லுவார். சில பேர் கோவில் கட்டுவார், சில பேர் மடம் கட்டுவார், சில பேர் புஸ்தகம் எழுதுவார், சில பேர் பஜனை பண்ணுவா. எல்லாத்தையும் எல்லாரும் செஞ்சிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஏதோ எனக்கு இத்தனை வருஷம் வக்கீலா ஓடின்னு இருக்கிற எனக்கு இப்போ ஏதோ ஒரு பணி எனக்கு பாபா வச்சிருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அதனால தான் இது ரெண்டாவது முறையாக நான் இந்த சாய் பக்தர்களோட இணைஞ்சிருக்கேங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சாதாரணமாக நான் என்னோட சட்ட சம்பந்தமான புத்தகங்களை மட்டுமே படிப்பேன், அதுதான் எனக்கு வழக்கம். நாற்பத்தி ஐம்பத்தி மூணு வருஷமா அதையே தான் திருப்பி திருப்பி, ஏன்னா ஏதாவது ஓடிண்டே இருக்கும், படிச்சுட்டே இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் சாயி மகராஜ் குருவை தேடி அந்த மாதாந்திர இதழ் எனக்கு யார் மூலியமோ வர ஆரம்பிச்சது. அப்போது நான் புஸ்தகங்களை புரட்டி தான் பார்ப்பேன், தீவிரமாக படிக்கிறவ இல்லை. புரட்டி பார்த்தப்போ எனக்கு திரு ஸ்ரீராம் பாபுவுடைய ஆரம்ப கால அவருடைய அனுபவங்கள் அதெல்லாம் படித்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஓஹோ, இப்படியெல்லாம் கூட நடக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு மாதம் மாதம் வரைச்ச கொஞ்சம் அவருடைய பக்கத்தை பார்ப்பேன், வேற என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்பேன், வச்சுடுவேன். எங்களுடைய டேபிளில் அது எல்லா புஸ்தகமும் அழகாக இருக்குது. அப்பப்போ வேணுங்கிறச்ச ஏதாவது எடுத்து படிப்பேன். அப்படி அவரை பற்றி சில விஷயங்கள் நான் அறிந்து கொண்டேன். ஆனால் அவருடைய புஸ்தக வெளியீட்டுக்கே நான் ஒரு விருந்தினராக வருவேங்கிறது நான் சிறிது கூட நினைத்து பார்க்காத விஷயம். அதற்கு பாபா தான் காரணம்.
இது மனித பிரயத்தனம் அல்ல. சாய் பகவான் நினைக்க வேண்டும், நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும். எனக்கும் மௌனத்துக்கும் ரொம்ப தூரம். பேசிகிட்டே இருப்பேன் நான். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பேசுவேன். அதனாலேயே நான் வக்கீல் தொழிலுக்கு வந்துட்டேன் போல இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையில் எந்த விரதமும் மேற்கொண்டதில்லை நான், அது உண்மை. எங்கள் அம்மா மௌன விரதம் இருப்பா, அந்த விரதம் இருப்பா, ஃபாஸ்டிங் பா, எனக்கு ஃபாஸ்டிங்கும் தெரியாது, மௌன விரதம்னா பேசுகிறதே தொழிலாக கொண்டவோ. இப்படிப்பட்ட என்னை அவர் சொல்கிறார் ஸ்ரீராம் பாபா, கடமைகளை செய்வதும் ஒரு தவமே. ஸோ கடமை மட்டுமே எனக்கு தெரியும். அதனால கடமைகளை செய்வதும் ஒரு தவம் போல மௌனத்தின் மூலமும் தவம்ங்கிறார் ஆசிரியர். இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கிறச்ச கொஞ்சம் பொறுமை இழந்த மாதிரி தோணித்து பாபாவை பார்த்தேன். இது உனக்கு ஒரு பாடம், நீ நினைத்து வந்தது வேறு, இங்கு நடப்பது வேறு. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். ஒருவேளை இவ இன்விடேஷன்ல இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் போட்டிருந்தா கொஞ்சம் நாங்கள் விருந்தினர்கள் சில கொஞ்சம் லேட்டாக வந்திருப்போமோ என்னமோ. இல்லை, பாபா இன்று நம் ஸ்ரீராம் பாபா மூலியமாக ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தார். என்னவென்றால், பொறுமையாக அமைந்திருப்பதும் ஒரு தவம்தான். அந்த பொறுமை கடைபிடித்தால்தான் மௌனம் வரும். ஏன்னா மௌனமாக உட்காந்துருந்தவங்க எல்லாரையும் மௌனமாக உட்கார வச்சுட்டார், யாரும் பேசலை ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ பொறுமை, மௌனம், தவம், இது எப்பேற்பட்ட ஒரு ஒரு ஃபிலாசபி. இதை வந்து ஒரு சிம்பிளாக இந்த நிகழ்ச்சி மூலியமாக காலையில் நமக்கு பாபா, அவர் ஸ்ரீராம் பாபா மூலியமாக நமக்கு உணர்த்தினார். நான் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஐயோ அவசர குடிக்க நான் வந்து சார் கொஞ்சம் இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்லிருக்கலாமேன்னு சொன்னது தப்பு. சிறு குழந்தைகள் வந்து ஆடினாங்க. ஒரு மணி நேரம் ஒரு நடனம் ஆடணும்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் முன்னாடியே அவங்க ரெடியாகி மேக்கப் போட்டு ட்ரெஸ் போட்டு, அது எப்பேற்பட்ட கஷ்டம்னு ஒரு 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 நடன பெண்மணியோட அம் தாயாராக எனக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்து நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அந்த குழந்தைகளோட ஆர்வத்தை நம்ம கெடுக்கக்கூடாது, ஆசையாக பார்க்கணும். ஏன்னா நம்ம பல பேர் கை தட்டுறதுக்கு கூட கொஞ்சம் யோஜனை பண்ணோம். ஏன்னா எல்லாருடைய கருத்தும் இந்த புத்தக வெளியீட்டில் தான் இருந்தது, கவனமும். ஸோ எப்போ புத்தக வெளியீடு நடக்கும், கை த அப்போ கை தட்டலாம். ஸோ நம்ம கைத்தட்டலில் கூட கொஞ்சம் கருமிகளாக தான் இருந்தோம் அந்த சமயத்தில், இல்லையா? அதனால் அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப அழகாக பாபாவின் புகழை பாடி, கண்ணனின் புகழை பாடி அவர்கள் ஆடினார்கள். அவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உலக மொழிக்கெல்லாம் மூலமொழி மௌனம் அப்படின்னு ஆசிரியர் ஒரு இடத்துல குறிப்பிடுறார்.
எப்பேற்பட்ட கருத்து! மொழிகள் வளர வளரதான் வேற்றுமைகளும் வளர்ந்துருது. மனிதர்களுக்குள்ள எப்படி வேற்றுமை? நான் தமிழ் பேசுகிறோம், நீ தெலுங்கு பேசுகிறோம், நீ கன்னடம் பேசுகிறோம், நீ மொழி பேசுகிறோம். ஸோ மொழிகள் பலவாறு வளர வளர அறிவு வளர்ந்தது, விஞ்ஞானம் வளர்ந்தது, எல்லாம் வளர்ந்தது, கூடவே பிரிவினையும் வளர்ந்தது இல்லையா? அதனால நமக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் மொழிக்கு என்ன? மௌனம். நம்ம மௌனமாக இருந்து நம்மை சுற்றி என்ன நடப்பது அப்படின்றத கவனிக்கணும். அந்த பொறுமை இன்னைக்கு பலருக்கு இல்லை, எனக்கும் இல்லை. ஜாதி, மதம், இனம், மொழி இந்த வேற்றுமைகள்லாம் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள் நான் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். என் தந்தை காட்டிய வழி. அதனால் என்னை என்னால் ஆசிரியருக்குரிய கருத்தை முழுவதுமாக ஏற் ஏற்று வரவேற்கவும் முடியும். அதிகம் பேசாதவனை உலகம் விரும்பும். ஆசிரியர் சொல்றார் ஒரு இடத்துல, அதிகம் பேசாதவனை உலகம் விரும்பும், அளந்து பேசுபவனை உலகம் மதிக்கும், பேசா ஞானியை உலகம் தொழும். ஏன்னா அருமையான ஒரு பேசா ஞானியை உலகம் தொழும். இது உண்மைதானே? எல்லாரும் ஞானியாயிட முடியுமா? அப்புறம் யார் இங்கே எதிர்க்க உட்காந்து யார் காலில் விழுறது? அதனால பேசா ஞானிகள் ஒரு சிலர் தான். இப்போ பார்த்தேன், இவர் காலில் எல் காலில் எல்லாரும் விழுந்தா நம் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நான் வந்து எப்பவுமே மனசால என்னுடைய பாத காணிக்கையை செலுத்தி ஆசீர்வாதம் வாங்குறவோ, காலில் விழும் ப பழக்கம் இல்லாதவள். அதனால் மரியாதை இல்லை என்று இல்லை, மன மரியாதை மனதில் இருக்கிறது. வெளிப்படையாக அது காமிக்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியதில்லை இதுவரையிலும். வள்ளுவரின் பொன்மொழியான செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று ஆசிரியர் தொடங்கி ஒரு அருமையான கதையை சொல்கிறார். என்ன கதைன்னு கேட்குறீங்களா? அந்த கதையை நான் சொல்லிட்டா நீங்க புஸ்தகத்தை வாங்கி படிக்க மாட்டீங்களே. நீங்களே அந்த புஸ்தகத்தை வாங்கி படித்து உள்வாங்கி தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால கதையை சொல்ல மாட்டேன். அந்த குறளை சொல்லிவிட்டு சொல்றார், ஒரு தந்தை வந்து தன் மகனை தனியாக காட்டில் விட்டு சென்று விடுகிறார். கண்களை கட்டி, மகனே இன்று இரவு பூரா இந்த காட்டில் இரு, நீ கட்டை கண் கட்டை அவிர்க்க கூடாது, நான் பிற்ப பிற்ப பிற்பகலில் வந்து அடுத்த நாள் காலையில் உன்னை சந்திக்கிறேன் என்று போயிடுறார். பையனும் சரி, அப் தந்தை சொல் தட்டாத தமையன், சரிப்பா நான் இருக்கேன்னு இருக்கான். இதோ சின்னதா ஒரு சின்ன ஒரு இது சொல்றேன், அவர் சொன்னது பெரிய கதை அது. அந்த சிறுவன் பயப்படுறான் காட்டுல, ஐயோ ஐயோ கண்ணை கட்டி விட்டுட்டா என்ன இருக்குன்னு தெரியலையே, என்ன அப்பா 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 எங்கப்பா இருக்கேன்னு கேட்கறான். பதிலே வரல. ரொம்ப நேரம் கத்தி அது எல்லாத்தையும் பார்க்கறான். அப்புறம் சரி நம்ம கத்தி என்ன பிரயோஜனம், மௌனமா இருக்கலாம், பேசாம இருந்தான். பேசாமல் சிவனே இருந்தா இல்லையா, சிவனே இருந்தான். அப்போ சில சத்தங்கள் அவன் காதில் விழுந்தது. அந்த காட்டில் உள்ள பறவைகள், மிருகங்கள் அதெல்லாம் சத்தம் போய் அந்த ரிவர் ஓடுறது, தண்ணி சத்தம் எல்லாம் கேட்ட உடனே அவனுக்கு இயற்கையின் நாதத்தை கேட்ட உடனே அவனுக்கு வந்து ஒரு அமைதி வருது மனசுல. ஓஹோ, நம்ம தனியா இல்லை, நம்மளை சுத்தி இத்தனை இருக்கு அப்படின்னு அவனுடைய மனசுல ஒரு சின்ன சிறுவன் அவன் மனசுல ஓடி இருக்கும் போல இருக்கு. பெரியவங்க தான் பூனை புலியை பார்த்தா பயப்படணும், கரடியை பார்த்தா பயப்படணும். அந்த சின்ன வயசுல பயம் தெரியாது. அதெல்லாம் ரொம்ப ரசிச்சுன்னு உட்காந்துருந்தான். அப்புறம் காலையில அவ அப்பா வந்து கட்ட கட்டை வித்துட்டு மகனேங்கிறார். எங்கப்பா போயிட்டேன், நான் எத்தனை தடவை கூப்பிட்டேன், நீ நான் இங்கேயே தான் இருந்தேன், உன் பக்கத்துலேயே தான் இருந்தேன், பின்ன ஏன்பா நான் கத்தினதுக்கெல்லாம் குரல் கொடுக்கலங்கிறார். அப்போ சொல்றா, நீயாக உணர வேண்டும், நீயாக கற்று உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதனால் தான் இப்படி செய்தேன். நீ வந்து மௌனத்தில் எதை அனுபவித்தாய், மற்ற சத்தங்களை எல்லாம் உணர்ந்தாய் அல்லவா, ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடத்தை சொல்றார். ஆசிரியர் சொன்ன மாதிரி அவ்வளோ அழகாக எனக்கு சொல்ல தெரியல, மன்னிக்கவும். ஆனால் அந்த அந்த கதையை நீங்கள்லாம் படித்து ரசிக்கணும். அதே போல பேச வேண்டிய தருணத்தில் பேசணும், பேச வேண்டாத தருணத்தில் பேசக்கூடாது. இப்போ குழந்தைங்கள்லாம் ஆடினாங்க, அப்போ நம்ம உட்காந்து பேசிட்டு இருந்தா தகு நல்லது அது இல்லை. இப்போ நாங்கள் பேசுகிறோம் இங்கே, அட்லீஸ்ட் நீங்கள்லாம் கேட்கணும் இல்லையா, உங்களுக்குள்ளே பேசியிருந்தா. ஸோ பேச வேண்டாத தருணத்தில் பேச்சை அறுத்து பேச வேண்டிய தருணத்தில் பேசணுங்கிறதையும் ஒரு கதை மூலியமாக ரொம்ப அழகாக சொல்கிறார். அந்த கதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை, நீங்களே தான் படிச்சுக்கணும். ஆனால் கல்லாய் நிற்கும் கடவுள், எல்லா கோவிலையும் போனால் கல்லாக தான் நிற்கிறார் கடவுள். மனுஷங்க பண்ணி வச்ச கற்சிலைகள் தானே. கற்சிலையாக இருந்தாலும் பொற்சிலையாக இருந்தாலும் பேசாது. ஓஹோ, கற்சிலை நான் என் வீட்டில் பணக்காரன் பொற்சிலையே பண்ணி வச்சிருக்கேன், என் வீட்டில் தெய்வம் பேசும்னா பேசுமா? பேசாது. அது நம்ம உணர்ந்தவங்க. கற்சிலையும் பேசாது, பொற்சிலையும் பேசாது. பேசுவதற்கே பிறந்தவர்கள் நாம். அந்த ஃபுல் இதுவும் நமக்கு தான் உலகத்தில். ஸோ அந்த கற்சிலை பேசினால் என்னவாகும் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு தத்துவத்தை அந்த புஸ்தகத்தை ஒரு இடத்துல சொல்றார். ரொம்ப எனக்கு ரசித்து படித்தேன் அந்த அந்த வரிகளை. கடவுள்கள் பேச ஆரம்பித்தால் நம் நிலை என்ன? சிறிதை யோசியுங்கள். கடவுள்கள் பேச ஆரம்பித்தால், இப்போ கோயிலுக்கு போகிறோம், நைவேத்தியம் வைக்கிறோம், காணிக்கைகள்லாம் கொண்டு வைக்கிறோம். ஓ, நான் புது வீடு வாங்கியிருக்கேன், பத்திரத்தை கொண்டு வச்சு சுவாமிகிட்ட. கடவுள் பேசி, ஓஹோ எனக்கு தானே பத்திரம், நான் எடுத்துக்கிறேன்னா யாராவது கொண்டு வைப்பீங்களா பத்திரத்தைங்க? வைக்க மாட்டேன். தட்டு நிறையா ஜிலேபியை கொண்டு வச்சுட்டு சுவாமிகிட்ட காமிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்து வந்து நம்மளாம் சாப்பிடுவோம். சுவாமியே எல்லாத்தையும் எடுத்துனா நம்ம அங்கே வைப்போமா? சும்மா ரெண்டு நாள் கொண்டு போய் வைப்போம். ஸோ இது மனித இயல்பு. கற்சிலைகள் பேச ஆரம்பித்தால் நம் நிலை என்ன ஆகும் என்று ஒரு கேள்வியை வைக்கிறார். நாம் எனும் அகங்காரம் நமது விரோதி.
மௌனத்தை அடைய தடையாயிருப்பதும் அகங்காரமேன்னு சொல்றார். அது முற்றிலும் உண்மை. இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிறச்சு கூட எனக்கு தோணித்து, ஐயோ இந்த குழந்தைங்கள் ஆடுறச்ச ஐயோ போகணுமே, எனக்கு இன்னைக்கு வேலை இருக்கே, நாளைக்கு கோர்ட்டு கோர்ட் ஒர்க்குக்கு போய் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணுமேங்கிற எண்ணங்கள் ஓடுறச்ச அது என்ன? நான் என்னும் அகங்காரம். நான் நான் ஒரு வக்கீல், எனக்கு வேலைகள் இருக்குது, ஏன் மிச்சவளுக்கெல்லாம் வேலை இல்லையா? அந்த படிக்க படிப்பு பா ஹோம் ஒர்க்கு அதெல்லாம் விட்டுட்டு தானே அந்த குழந்தைகள் வந்து டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே ஆடுறா. அது ஒரு பெரிய பாடமாக இன்னைக்கு பாபா எனக்கு கற்றுக் கொடுத்தார். எனது சகோதரர் ரவின்னு அவர் வந்து சாய்பாபா மேலே நிறைய பாடல்கள் இயற்றிருக்கார். தாயின் கருணை சாய்ராம்னு ஆரம்பிச்சு ரொம்ப அழகா இருக்கும். அதுல ஒரு வரி, தேகம் எடுக்கும் ஆணவம் அதை தடுக்கும் உந்தன் அருட்கரம். தேகம் எடுக்கும் ஆணவம் அதை தடுக்கும் உந்தன் அருட்கரம். இதை வந்து தினமும் நாலு தடவையாவது நான் இந்த பாட்டை பாடி மகிழ்ந்துப்பேன். ஸோ இந்த தேகம் எடுக்கிற ஆணவம், நமக்குள்ள இந்த ஆணவம்னு வருது இல்லையா, அந்த ஆணவத்தை நம்ம அறவே அறுக்கணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், போக போக நம்ம உடந்து போய். எனக்கு எத்தனை வயசு, நாற்ப எழுபத்தெட்டு வயசாகுது எனக்கு. எழுபத்தெட்டு வயசுல எனக்கு ஒரு அந்த ஒரு ரியலைசேஷன் வருது, ரெவலேஷன் வருதுன்னா அது வந்து பகவானுடைய அருள் தான். பணிவு, அமைதி, மௌனம் மூன்றும் ஞானத்தின் அறிகுறிகள் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். கொஞ்சம் எலாபரேட்டா பேசுறேன், பரவாயில்லையா? அதனால்தான் ஞானிகள் அதிகம் பேச மாட்டார்கள். நாம் பேசிக்கொண்டே இருப்போம். பேசுவதை சற்று நேரமாவது நிறுத்த மாட்டோமோ என்ற யோஜனை கூட நமக்கு கிடையாது. இந்த இப்ப பேசுறேன் இல்ல, ஏதோ மைக்கை கொடுத்துட்டா இடத்த கொடுத்துட்டான்னு, பேசுவதை சற்று நேரமாவது நிறுத்த மாட்டோமா என்ற எண்ணம் கூட வராத மனிதர்கள் நாம். அதனால்தான் ஆசிரியர் சொல்கிறார், அனைவரும் ஞானியாகி விட முடியாது. முதலில் நாவை அடக்க வேண்டும், பிறகு மனதையும் அடக்க வேண்டும். நாவை அடக்கினால் மனம் அடங்கும். மனம் அடைந்தால், அமைதி பெற்றால் அதன் மூலம் நாம் மோன நிலையை அடைய முடியும். மோன நிலையில் நீ அமர்ந்தாலும் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. அதனால அந்த மோன நிலையில் வந்து அந்த கடவுள் அமர்றார். நம்மளால் அந்த மோன நிலைக்கு போக முடியாது. ஆனால் அமைதியாக அமர்ந்து அவரை தியானிக்கலாம். நான் பல முறை மெடிடேஷன் செய்யணும்னு அவர் என்னோட வீட்டுக்கு கூப்பிட வந்தப்ப கூட சொன்னேன். பல முறை பல குரூப்பில் போய் சேர்ந்துட்டு மெடிடேஷன் செய்யணும் எல்லாம் கண்ணை முடியெல்லாம் உட்காந்துப்பேன். பிரமாதமாக ரூமெல்லாம் இருட்டு பண்ணிட்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு உட்காந்தா ஒன்றும் வராது. வேண்டாத நினைவுகள் தான் மனசில் ஓடும். என்னால் முடியல, பல முறை முயற்சித்தேன். சரி, இதெல்லாம் எதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம்னு நான் விட்டுட்டேன், உண்மையாக விட்டு விட்டேன். ஆனால் என்னிடம் ஒரு பழக்கம் உண்டு. என்னவென்றால் என் தந்தையிடமிருந்து வந்தது. எந்த செயலை செய்தாலும் கான்சன்ட்ரேட்டட் ஃபோக்கஸ்ட் மைண்டோட ஈடுபாடோட செய்வேன். அதுவே ஒரு பெரிய மெடிடேஷன்னு என்னுடைய மனசு. இப்போ தினம் சட்ட புஸ்தகத்தை படித்து கோர்ட்டுக்கு போயிட்டு யாருக்காகவோ வாதாடின்னு இருக்கேன். ரொம்ப மனம் சலிப்படையறச்ச நான் சொல்லுவேன் என்னுடைய டாட்டர்ஸ் கிட்டக்க, ரெண்டு நாள் நான் ஒர்க் பண்ண போகிறதில்ல, பின்ன என்னம்மா ரெஸ்ட் எடுத்துக்க போறியா? அதுவும் கிடையாது. Rest is not the answer for that such tiredness, mental tiredness. So நான் என்ன பண்ணுவேன், படிக்கிறேன், எழுதுறேன், இல்லை டிராயிங் வரைவேன், இல்லை ஏதாவது ஹேண்ட் ஒர்க் பண்ணுவேன். அது எது பண்ணினாலும் அதில் வந்து ஒரு அப்படியே லயிச்சு போய் அதையே மூச்சாக பண்ணுவேன். அந்த மூச்சா அதில் லயிச்சு பண்ணுறச்சு என்னாகும், complete relaxation from what I have been doing all this time. So அது பண்ணி முடிச்சிட்டுக்கு அப்புறம் ஒரு வெற்றிகரமாக, ஆஹா, I am so I am so rejuvenated, I feel better now to return to the work. So அதுதான் மெடிடேஷன் என்னுடைய எண்ணம். அதுவும் ஒரு வகை மெடிடேஷன் தான். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அதை ஆசையோட செய்யறச்ச, ஒன்றும் இல்லை, உட்காந்து நிறைய மணியெல்லாம் வாங்கி பாபாக்கு பாக்கி எல்லா கோவிலுக்கும் மணியெல்லாம் கோத்து அழகாக டெக்கரேட் பண்ணி அனுப்புவேன். இது ஒரு வந்து எனக்கு ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். அதில் வந்து எனக்கு மெடிடேட்டிவ் எஃபெக்ட் கிடைக்கிறது. இது வந்து நான் ஆசிரியர்கிட்ட சொல்ல க கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அவர் என்ன சொல்கிறார், மெடிடேஷன் எல்லாருக்கும் டக்குன்னு வந்துடாது. தியானம்ங்கிறது மெல்ல மெல்ல அன்றாட அன்றாட வேலைகளில் சின்ன சின்ன தவறான செயல்பாடுகள் செய்வோம் இல்லையா நம்ம. அந்த செயல்பாடுகளை நினைத்து நம்மை நாமே மாற்றிக்கொண்டு சிறு ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சு நம்ம போகலாம். உடனே ரெண்டு நாள் போய் ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துகிற கண்ணை முடிந்து உட்காந்துட்டு மூணு மணி நேரத்தில் நம்ம உடனே பெரிய ஞானி ஆகிட்டோம், நமக்கு அப்படியே தவ வலிமையெல்லாம் வந்துடுத்துன்னு நினச்சிக்கூடாது. சிறுக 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 வீட்டில் வேலை செஞ்சுட்டே லேடிஸ் என்ன பண்ணலாம், வீட்டில் சமையல் பண்ணிகிட்டே ஒரு ஒரு தியானம். ஆ இன்னைக்கு நான் தப்பு இப்போ நான் பண்ணேன் இல்லை தப்பு உணர்ந்துட்டேன், அந்த குழந்தையில அடைச்ச சலிச்சுனேன் சார்கிட்ட இன்னும் எவ்வளோ சார் நேரம் ஆகும்னு, அந்த பொறுமையின்மை, அதை அந்த மாதிரி ஒரு சிறிய த தவறுகளை திருத்தி கொண்டு நாம் முன்னேறலாம். அதுவும் ஒரு தவ வலிமை தான். அதனால வாரத்திற்கு ஒரு நாள் மௌனம் இருந்து பழகுங்கள்ங்கிறார். முடியலன்னா ஒன் ஹவர் பண்ணலாம். நான் பண்ணி பார்க்கலான்னு நினச்சின்னு இருக்கேன் வாத்தியாருடைய ஆசிரியருடைய இதோட. இப்போ அதுக்கு இந்த புஸ்தகம் தூண்டுகோலாக இருக்கும். எது? மௌனத்தின் மூலம் தவம். மிக அருமையான முறையில் எழுதியிருக்கார். தெளிவாக சிம்பிளாக எல்லாருக்கும் புரியும்படியான லாங்குவேஜில் எழுதியிருக்கார். ஒரு புத்தகம் வெளியிடுறத நோக்கம் என்னன்னா, அதை அந்த ஆசிரியர் தனக்கு தெரிந்த விஷயங்களை வெளிக்காட்டி கொள்ள மட்டுமல்ல, வெளிக்காட்டி கொள்ள அல்லவே அல்ல, இல்லை அதுல வரும் வருமானத்துக்காகவும் அல்ல. எனக்கு தெரியும் இந்த மாதிரி புஸ்தகம் எழுதுறதுங்கிறது மற்றவர்கள் தான் சொல்லும் விஷயங்களை உணர்ந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்பதே. ஒரு புஸ்தகத்தோடைய பயன் என்னன்னா, அந்த ஆசிரியரோ தம்பட்டம் அடிச்சுக்கிறான்னு நம்ம நினைக்கவே கூடாது, தப்பு அது. அவர் தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அந்த நல்ல எண்ணத்தோடு நமக்கு அழகா சிம்பிளா என்ன சொன்னா புரியுங்கிற மாதிரி அழகா ரொம்ப அழகா ஒரு சின்ன புஸ்தகம், பெருசா ஒரு ஐநூறு பக்கம் இருந்தா பார்த்துட்டு இப்படி வச்சிருவோம். இது சின்ன புஸ்தகம், சும்மா சாப்பிட்டுட்டே படிச்சு முடிச்சிடலாம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு புஸ்தகத்தை கொண்டு வந்த ஸ்ரீ ஸ்ரீராம் பாபாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்படிப்பட்ட நல்ல நோக்குடன் இன்று வெளியிடப்படும் இந்த புஸ்தகம் அனைவருக்கும் ரொம்ப மிக பயனாக இருக்கும். வாழ்க்கை முறை வாழ்வதற்கு வழிகாட்டும் என்று கூறி என்னை இங்கு வர பணித்த என்னுடைய சத்குரு சாயிநாதனுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, என்னை இங்கு அழைத்த ஸ்ரீராம் பாபு அவர்கள் பாபா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இதுவரை நீங்கள் பொறுமையாக என்னை கேட்ட தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள் கூறி, இந்த புஸ்தகத்தை நல்ல முறையில் வாங்கி நல்ல முறையில் படித்து நீங்களும் பயன்பெற வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.